கந்தகுரு கவசம். கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப் பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக அயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினியை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்து என்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவணபவ குகா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம். தன்னை தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா. சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்தகுருநாதா. போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம். திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமரா நீ அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகத்திடுவாயே. வேலுடை குமரா நீ வித்தையும் தந்துருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறியாவன அண்ணா மழையானே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ என்னுள் அறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மா முருகா திருவடியே சரணமையா. அருள் ஒளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவீர் கருளியவா ஜெகத்குரு சிவகுமாரா சித்தமழம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேழவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சை மழை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமரகுரு ஞானம் வரம் எனக் கருள்வீரே. வெண்ணமழை முருகா மெய்வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேழவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமழை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகா நீ மனகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணுழியாய் வந்திடுவீர்.
குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய். அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரு. யாவர்க்கும் இனிய நீ, யாவர்க்கும் எளிய நீ, யாவர்க்கும் வழிய நீ, யாவர்க்கும் ஆனாய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானமென தற்ற மெய்ஞானமது அருள்வாய் நீ. முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா. ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு ஆதி மூலமும் அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொழியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரு வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்று அறிந்திட செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன். அமைதியை வேண்டி அறுமுகவா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம். உன் அருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியேனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுகிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லது கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட செய். அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய். ஆறுமுக கந்தகுரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தர் ஆக்கிடுவாய். சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கடனே.
சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. 10 திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையினையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியையும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களையும் கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணவாளன் காக்கட்டும். மனதையும் முருகன் கை மாத்தடித்தான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தையெல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும். நாபி குய்யம் லிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உயிர் அனைத்தையுமே ரோம துவாரம் எல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையும் மாம்சென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அருவொழியாய் இருந்தும் முருகா என்னை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமக என்றும் சேர்த்திட்டா நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழுமனதோடு ஏத்திட்டால் மும்மலம் அகன்றுவிடும். முக்தியும் தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகுமப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு. இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்மொழியாய் பெருஞ்சுடராய் உன்னுள்ளேதான் இருப்பான். ஜகமாய் ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முக்தனுமாகிடடா. அக்ஷர லட்சரம் இதை அன்புடன் ஜபித்துவிடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயம் அகன்றோடிடும். மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ. கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே.
வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே வேத சூட்சமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான். அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர் முகமிருந்து ஆட்கொள்ளுவான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுள்ளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திட செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான். பழனியிலே நீயும் பழம் ஜோதியானாய் நீ பிரம்மனுக்கு அருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய். பழமுதிர் சோலையில் நீ பரஞ்சோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவசாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கிற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திட செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன் அருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரென கந்தா உன்னில் என்னை கரைந்திடப்பா. என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கெனவே சிக்கென பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காம கசடுகள் யாவையும் கலைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பு எல்லாம் நின்னையே நினைத்திட செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள்தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெற செய்திடுவாய். நிலை பெற செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னருவாகையினால் அத்வைத ஆனந்தத்தில் இமைபொழுதும் ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான்முறை வித்தகா கேள். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கேள். மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தரித்திரங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்களை அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்பத் துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாம் உன்னருளிலே முருகா இருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்தகுருவே நீ என்னை காத்திடவே எனக்கு அருளிடவே. அரை கணத்திலே நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தென்னை தடுத்து வழியே ஆட்கொள்ள வரதுகுரு. அன்பு தெய்வமே அருமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞான ஸ்கந்தரே ஞானமருள்வாய் நீ. ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா. அன்பை என் உள்ளத்திலே அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய்.
உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய். எல்லையில்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ, அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சக்தியும் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா. அன்பில் உறையும் அருட்குருநாதரே தான். ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவான கண் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே. ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்தகுரு ஜோதியாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லையில்லாத உன் இறைவழியை காட்டிடுவாய், முக்தியை தந்திடுவாய், மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு, உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன். நன்கு அறிந்து கொண்டேன் நானும் உனதருளால். விட்டிட மாட்டேன் கந்தா வீடு தருள்வீரே. நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியாய் காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடு குருநாதா. ஆசை அறுத்து அரணடியை காட்டிவிடும், மெய்யரடியராக்கி மெய்வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு, கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா, கருவூரார் போற்றும் காங்கேய கந்தகுரு. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரே, சென்னிமலை குமரா சித்தர்க்கு அருள்வானே. சிவவாக்கியர் சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவரே, பழனியில் போகருமே பாரோர் வால பிரதிஷ்டத்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடைசூழ்ந்த குமரகுரு, கொங்கில் மழிந்திட்ட ஸ்கந்தகுருநாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே, கற்றவர்களோடு என்னை களிப்புற செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டும் சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டாய். சீலம் நிறைந்த சேலமா நகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு. அயற்சியை நீக்கிடுவாய், என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே, பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா. பரமானந்த மதியில் என்னை மறக்க பாலிப்பாய். மால் மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமாரா, உன் கோயில் ஸ்கந்தகிரி என்று உணர்ந்தேன். ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா, பழம் நீ என்றதினாலே பழனி மலையில் இருந்தாயோ.
திருவாவின்குடியில் திருமுருகனானாயோ குமரமுருகா குருகுகா வேழவனே, அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை. கலியுக வரதனென்று கழசமுனி உன்னை புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு, ஒழுக்கமோடு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகருக்கு அருள் செய்த புவனசுந்தரனே, தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே, தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே, ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே, கடைக்கண்ணால் பார்த்திடப்பா. கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா. ஏத்துகிறேன் உன் நாமம், உன்னையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிலேன். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே, கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை, திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள், நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாத்தலும் பெறவே ஏத்திடுவேன் நின் நாமம். முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளமும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கிங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா. முருகன் இல்லாவிடில் மூவுலகம் மேதப்பா. அப்பப்பா முருகா நின் அருளே உலகமப்பா. அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன். ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு. ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர். சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதன், சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. கன்னிமார் ஓடையினிலே நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமழம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.